Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
mahavishnu பேசினதுக்கு தாம் தூம்னு குதிச்சாங்க திமுக சைட்ல இருந்து. என்ன இப்படிலாம் அப்படிலாம் இப்படி பேசினவங்களை வந்து எப்படி சும்மா விடுறது அப்படி இப்படிலாம் பேசினாங்க. அன்பில் மகேஷும் வந்து பயங்கரமா பேசிட்டு இருந்தாப்புல அமைச்சர். இப்போ என்ன அவங்க கட்சிக்குள்ளேயே வந்து அமைச்சர் வேற லெவல்ல பேசியிருக்காப்புல போல, அது இப்போ ஏதோ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கான்.
கைத்தறித்துறை அமைச்சர் திரு காந்தி, r gandhi அவர் தான் வந்து பேசியிருக்கார். அதாவது என்ன பேசியிருக்கார் அப்படின்னா, முன் ஜென்மத்தில் நீங்கள் வந்து பாவம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆம்பளை பிள்ளை பிறக்கும், புண்ணியம் பண்ணாதான் பொம்பளை பிள்ளை பிறக்கும் அப்படின்ட்டு. இப்போ வந்து இப்போ எங்கள் வீட்டில எல்லாம் வந்து ரெண்டுமே இருக்குது. அப்போ பாவம் பாதி புண்ணியம் பாதியா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அவருக்கே வந்து ஒரு ஆண் வாரிசும் இருக்குது அப்படிங்கும்போது அவர் எவ்வளோ பாவம் பண்ணார், என்ன பாவம் பண்ணார் அப்படின்னு தெரியல. ஸோ கட்சியே இப்படி இருக்குது, அமைச்சர் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. அது இந்த ஆட்சி வந்த பிறகு இவங்க பேசுனதெல்லாம் எப்படி இப்படி தானே பேசிக்கிட்டு இருக்காங்க. இலவச பேருந்து ஓசி பஸ்ஸு அப்படின்னாங்க.
ம்
பொன்முடி பேசாத பேச்சா? துரைமுருகன் ஐயா, துரைமுருகனுடைய புதல்வர், தவ புதல்வர் ஆயிரம் ரூபா காசுக்கு என்ன ஃபேர் அண்ட் லவ்லியா மூஞ்சி பளபளக்குதா அப்படின்னு பேசினார். ஏன் நேற்று நம்ம பேசலையா?
ம்
ஆர்எஸ் பாரதி ஐயா கட்சியின் மூத்த உறுப்பினர், அமைப்பு செயலாளர், அவர் பேசின லட்சணம் எப்படி இருந்துச்சு? எல்லாம் அப்படிதான், அவ்வளோதான். நாளைக்கு தீனிங்க மாதிரி யார் வந்து அபத்தமாகவும் ஆபாச களஞ்சியமாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு கட்சிக்குள்ளே எதுவும் போட்டி வைக்கிறாங்க போல இருக்கு. யாருக்கு வந்து யார் மோசமாக மக்கள்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்ட்டுன்னு.
அதுக்கு தான் தனியாக வேற ஆட்கள் ஒரு சில ஆட்கள் வச்சிருப்பாங்களே.
இல்லை, அது வேற, இது வந்து லிஸ்ட் இருக்கும் போல.
ம்
என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், இருபத்தி ரெண்டு இல்லை இருபத்தி மூணு தொடக்கத்தில் முதல் பாதியில் இருக்கணும், ஒரு பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. அப்போ வந்து முதலமைச்சர் பேசியிருப்பார், தூங்கி எழுந்திரிச்சா என்னைக்கு யார் என்ன ஏழரை கூட்டிருப்பீங்கன்னு தெரியல, நிம்மதியாக தூங்கி எழுந்திரிக்க கூட முடியல, கட்சிக்கு அமைச்சர்கள்லாம் வந்து அப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு முதல்வரை தூங்க விடாமல் ஆக்கிறதுல யார் சிறந்த அமைச்சர்னு போட்டி எதுவும் வச்சுருப்பாங்க போல இருக்கு. அதனால தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ரைட்டு.
அவர் பேசுனது தப்பு அப்படின்னா இவர் பேசுனது தப்பு தான். மன்னிப்பு கேட்க சொன்னால் மன்னிப்பு கேட்க மாட்டாங்க, அப்படி தான் பேசணுவாங்க.
ம்
இன்னும் அசிங்கமாக பேசுவாங்க. சட்டசபைக்குள்ளேயே பேசிவிட்டு சாதி ரீதியாக பேசிவிட்டு மன்னிப்புலாம் கேட்க முடியாது, என்ன சபாநாயகர் கோவமா அப்படின்னு சபாநாயகர்கிட்டே கலாய்ச்ச குரூப்பு தான் அவங்க. அதனால் அடுத்தவங்களுக்கு மட்டும்தான். இன்னமும் சொல்கிறேன், mahavishnu பேசுனது தப்பு தான், இல்லை மாற்று கருத்தே கிடையாது. mahavishnu விவகாரத்தை இவங்க கையில் எடுத்ததுங்கிறது மடைமாற்றும் அரசியல் அப்படிங்கிறத இவங்க வந்து அதையும் ஒரு கவனத்தில் கொள்ளணும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம்.
சரி ரைட்டு. இந்த பக்கம் எப்படி பேசிட்டு இருக்காங்க? ஊர்ல இல்லாத மனுஷன் வீடியோ கான்ஃபரன்ஸ்ல ஏதோ பேசினாப்லையாமே.
கட்சியுடைய தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இப்போவே போட்டாங்க. சரி, ஓகே, அது வந்து முன்னெச்சரிக்கையாக ப்ரிப்பேர்டாக இருக்கிறாங்க, இரநூறு தொகுதி வெற்றி பெறணும்னு ஆசைப்பட்றாங்க. ஓகே, அமெரிக்காவில் இருந்துக்கிட்டு இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் வந்துட போகிறாரு, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அமெரிக்காவில் இருந்துக்கிட்டு வேலை பார்க்குற அப்படின்னு ஒரு பர்ஃபார்மன்ஸ் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக.
ம். ஆமா. ஆமா, ஏற்கனவே அவர் அதை தானே சொல்லியிருந்தாரு. இங்க இருந்து வேற மண்ணுக்கு போனாலும் கூட நினப்பு ஃபுல்லா இங்கதான் இருக்கும்லாம் வேற பேசினார்ல.
ஆமாம், போன கேப்பில் தான் mahavishnu பஞ்சாயத்து இழுத்து விட்டு ஓண்டலுக்கு விட்டாச்சு. இன்றைக்கி வந்து தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. புதுக்கோட்டையில் மட்டும் முந்நூறு ஸ்கூலு வந்து மூடி இருக்குதான்.
அப்புறம் எப்படி அங்க நிம்மதியா இருக்க முடியும்?
லோக்கலில் இருக்கும்போதே நிம்மதியாக தூங்க விட மாட்டாங்க, அமெரிக்கா போனால் மட்டும் விட போகிறாங்க.
ம்.
ஸோ அங்கேருந்து கலந்துக்கிட்டு இருக்காப்புல. அப்போ வந்து கலைஞர் நூற்றாண்டு விழா, திமுகவுடைய எழுபத்தைந்தாவது ஆண்டு அது எல்லாம் ஒன்றா சேர்ந்து வருது. இது வந்து நூற்றாண்டு நிறைவு, அதெல்லாம் சேர்த்து முப்பெரும் விழா வருது.
பெரும்.
அந்த முப்பெரும் விழாவில் வந்து கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு இருக்குது.
ம். ம்.
இங்கே வந்து எழுபத்தைந்தாவது ஆண்டு பவள விழா வருது.
ரைட்டு.
ஸோ எல்லாம் சேர்த்து அந்த முப்பெரும் விழாவை சிறப்பாக கொண்டாடணும், பெருசாக வந்து நம்ம விழா எடுக்க போகிறோம் அப்படின்னு வழக்கம். அதாவது ஒய்எம்சிஎல் நடத்துவாங்க, இல்லை ஏதாவது இருக்கும்.
ம்.
திமுக வந்து அதை சிறப்பாக நடத்துவாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ப்ராப்பராக பர்ஃபெக்ட் ஸ்ட்ரக்சரில் அதை நடத்துவாங்க, அதெல்லாம் குறை சொல்லக்கூடாது.
ம்.
ஸோ அந்த மாதிரி நடத்தும்போது வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கட்சி கொடி வந்து எல்லா வீட்லேயும் ஏற்றணும், ஒரு லட்சம் வீடாவது இருக்கும் கட்சி தொண்டர் வீடு, ஒரு லட்சம் வீட்லேயும் க கொடிக்கம்பமும் கட்சி கொடி ஏற்றணும் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து எல்லா வீட்லேயும் வந்து அண்ணா, கலைஞர், பெரியார் உடைய புகைப்படங்கள் இருக்கும், அதுக்கு வந்து விள ஃபோட்டோவுக்கு முன்னாடி விளக்கேற்றணும்,
இது அது இல்ல.
அதே தான் விளக்கேற்றணும் அப்படின்னு இருக்காரு. மோடி கொரோனா காலத்தில் விளக்கேற்றுங்கன்னு சொல்லும்போது நம்ம கலாய்ச்சோம். பட் ஆனால் அதோடு இதை ஒப்பிட முடியுமான்னு தெரியல, ஏன்னா அது வேற இது வேற.
ம்.
ஸோ கொரோனாவை விரட்டுவதற்கு விளக்கேற்றுங்கன்னு சொல்கிறதுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு விளக்கேற்றுங்கன்னு சொல்கிறதுக்கும் இதுக்கு வித்தியாசம் இருக்குது. அதனால் அதை அப்படியே இங்கே எடுத்துகிட்டு வந்து
அதெல்லாம் சரி, அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற ஆளே வந்து ஏதோ மோடிய மாதிரி அப்படின்னு ஏதோ மாதிரி காட்டி ஏதோ பேசினாராமே.
இல்லை இல்லை அது வந்து அவர் நல்லது பண்ண மாதிரி அப்படின்னு அவர் நல்லது பண்ணல, அவர் கும்பிடுத்தனமாக தான் பண்ணார்.
ம். ம்.
இவங்க வந்து ஸ்டாலினை பாராட்டுறேங்கிறதுக்கு பேரில் அதான் பூனையை பார்த்து புலி சூடு போட்டுக்கிட்ட கதையாங்கிற மாதிரி இவங்க வந்து இவங்களை பார்த்து அவங்க செய்யணும். தமிழ்நாட்டை பார்த்து இவங்க பாஜகவோ இல்லை மற்ற மாநில அரசுகள் செய்யணும்.
ம்.
ஆனால் இங்கே வந்து என்ன பிரச்சனைனா அவங்கள பார்த்து இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட வந்து என்னென்னா அண்மையில் வந்து பிஆர்எஸ் கட்சியிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கட்சியோடைய அந்த பார்ட்டி ஸ்ட்ரக்சரை வந்து எப்படி பர்ஃபெக்டாக வைக்கிறது அப்படின்னு திமுக கூட பேசி அவங்க வந்து கற்றுக்கிட்டு போயிருக்காங்க, இங்கேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு.
ம். ம். ம்.
மதிய உணவு திட்டம் அம்மையார் கொண்டு வரும்போது டெல்லியிலேருந்து மத்திய காலை சிற்றுண்டி திட்டத்துக்கு தெலுங்கானா நிறையா ஸ்டேட்லேருந்து வந்துட்டு போனாங்க.
All women's police station Jayalalithaa கொண்டு மகளிர் பே காவல் நிலையம் கொண்டு வந்தாங்க கலைஞர் ஆட்சியில், ஐயா கலைஞர் ஆட்சியில் கொண்டு வந்தாங்க. இவங்க வந்து ஆல் உமன்ஸ் போலீஸ் ஸ்டேஷனை ஜெயலலிதா கொண்டு வரும்போது பாகிஸ்தானில் பெனசர் பூட்டோ அதிபரான பிறகு அங்கேருந்து ஒரு டீம் அமைச்சு தமிழ்நாட்டில் வந்து அதை ஸ்டடி பண்ணிட்டு போனாங்க.
ம்.
இப்படி உலக நாடுகளுக்கு நம்ம முன்னோடியாக இருந்துக்கிட்டு இருந்தோம். நல்ல விஷயத்தில் இப்படி முன்னோடியாக இருக்கிறத விட்டு அவர் கூமுட்டத்தனம் பண்ணார், அதே நாங்களும் பண்ணுறோம்னு சொல்கிறதா? இது கூமுட்டத்தனம் இல்லை. ஆனால் அதோட ஒப்பிட்டு பேசும்போது பார்க்குறவனுக்கு என்ன தோணும், இதையும் கூமுட்டத்தனம் தான் தோணும்.
ம்.
அதனால் கொஞ்சம் இது பண்ணணும். இதில் இன்னொரு விஷயம் வந்து எல்லாத்து வீட்லேயும் கொடிக்கம் கொடி ஏற்றணும் அப்படின்னாங்க.
ம். ஆமா.
இது வந்து அங்கிட்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி திரிரங்கா ஹர்கர் திரிரங்கான்னு விளக்கு கொடி ஏற்றுங்க கொடி ஏற்றுங்கன்னு மோடி குரூப் சொல்லிட்டு இருந்துச்சு. பட் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் அதில் முதலமைச்சர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, கொடிக்கம்பம் ஏற்றாத வீடுகளை வந்து தொண்டர் வீடே கிடையாது, அது கட்சிக்காரன் வீடு கிடையாது, கொடிக்கம்பம் இல்லைன்னா நீ கட்சிக்காரனே கிடையாது அப்படின்னு சொல்லிக்காப்புல.
ம்.
நம்ம மாண்புமிகு அமைச்சர் கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்களுடைய சென்னை இல்லத்தில் கம்பம் மட்டும்தான் இருக்கக்கூடிய காரணம்.
ஐயா.
அப்போது கட்சி பொதுச் செயலாளர் இந்த லட்சணத்தில் இருந்தாங்கன்னா கட்சிக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுது.
ம்.
ஆனால் அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். பொதுச் செயலாளர் மட்டும் தான் அப்படி இருப்பார், தொண்டர்கள்லாம் கரெக்டாக கொடி ஏற்றி அதெல்லாம் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது மட்டும்தான் வேலை, இவருக்கு அது வேலையா? அவருக்கு வந்து
இருந்தாலும் வந்து கொடி கம்பம் வச்சிருக்கீங்க, கொடி ஏத்தாம.
இல்லை, அது பதினேழாம் தேதி ஏற்றிக்குவார்,
இப்ப அது வரைக்கும் அப்படியே கம்பம் மட்டும்தான் இருக்குமா?
அவ்வளோதான் இருக்கும்.
ரைட். ஆனா இப்ப எல்லாரும் அதை பேச பொருளாக்குறாங்களே.
அது சும்மா வந்து தேவையில்லாமல் ஐயா மேலே கால்பில் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ரைட். நான் பேசல, எல்லாரும் பேசுறாங்களே. இப்போ இவரே வந்து இது பண்ணல, ஏற்கனவே உள்ள வந்து துணை முதல்வர் அது இதுன்னு கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் போச்சு, அது ஏதாவது அப்படின்ட்டு.
ஆ அதனால் வந்து விஷமிகள் வந்து கிளப்பி விட்றாங்க அப்படின்னு தான் இதை நாங்கள் வந்து சொல்லிக்கிறோம்.
சரி, ரைட்டு. கலைஞர் அவர்களுக்கு பேனா சிலை வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா வந்து பேச்சுக்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ அது சம்பந்தமாக வந்து மாசு கட்டுப்பாடு ஏதாவது ஆகுமா, பிரச்சனை ஏதாவது ஆகுமா, பக்கத்துல எங்க வைக்க போறீங்கன்றதும் எல்லாருக்கும் ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், எங்க வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது தொடர்பாக ஏதாவது பிரச்சனைகள் இப்போ திரும்ப ஏதாவது விஷயங்கள் ஏதாவது வந்திருக்கா?
பிரச்சனைகள் வந்திருக்கு. என்னென்னா அது வைக்கும்போதே வந்து ஒரு சர்ச்சை எழுந்துச்சு, கடலுக்குள்ளே கொண்டு போய் ஏன் வைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
இல்லை ஏற்கனவே கடலுக்குள்ளே வைக்கிறதுனால வந்து ஒன்றும் பெருசாக சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படாது அப்படின்னு ஒன்று, சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு ஒரு குரூப் வருது. நான் வந்து இதை வந்து நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா இரண்டு விதமாக பார்க்குறேன். ஒன்று வந்து கடலுக்குள்ளே வச்சா மீனவர்கள் பாதிக்கப்படும், வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் அப்படி இப்படிங்கிறாங்க. கடலுக்குள்ளே மகாராஷ்டிராவில் ஒரு சிவாஜி சிலை வைக்கிறதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது, அங்கேயும் நடக்குது, பிரச்சனை இல்லை. ஏற்கனவே இங்கே வந்து திருவள்ளுவர் சிலையும் விவேகானந்தர் மண்டபமும் கடலுக்குள்ளே தான் இருக்குது, போட்டில் போய் தான் பார்க்கணும், ஓகேவா?
ம்.
இங்கே பேனா சிலை வைப்பதனால் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படும், ஒட்டுமொத்த மீனவர் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் சொல்கிறது ஏற்புடையது கிடையாது. அது கலைஞர் மீதான ஒவ்வாமை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை எதிர்ப்பவர்கள், அவர் நீங்கள் என்ன காரணம் சொன்னாலும் கலைஞர் பேனா சிலை எதிர்ப்பவர்கள் மீது வைக்கப்படும் என்னுடைய கருத்து அதுதான். ஏன்னா இதில் வந்து இப்போ என்னன்னா ஏற்கனவே வந்து மத்திய அரசு கிட்டேருந்து மத்திய அரசு சுற்றுச்சூழல் அமைச்சகம் கிட்டேருந்து இவங்க அனுமதியெலாம் வாங்கிட்டாங்க.
ரைட்டு.
இதில் பசுமை தீர்ப்பாயம் வந்து கேள்வி கேட்டிருக்கு. அது எப்படி நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கிட்டே போய் கேட்பீங்க? அவங்க கவர்மெண்ட்டு தான் வந்து கலைஞருக்கு அவங்க கவர்மெண்ட்டு தான் வைக்க போகுது, அவங்கக்கிட்டே நீங்கள் எப்படி கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு இப்போ மத்திய அரசு விளக்கம் கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க.
ம்.
ஓகே, அதுக்கு நீங்கள் எக்ஸ்பர்ட்டை வச்சு எல்லாம் பண்ணிக்கோங்க. துபாயில் வந்து செயற்கையாக வந்து தீவுகள் இருக்குது, செயற்கையாக வந்து கட்டடங்கள் கடலுக்குள்ளே உருவாக்குறாங்க, எல்லாமே நடக்குது இல்லை. ஸோ இங்கே வந்து பேனா சிலை வைப்பதனால் கடல் அரிப்பு ஏற்படும், இதெல்லாம் நடந்துடும், அதெல்லாம் நடந்துடும், இப்படி நடந்துடும், அப்படி நடந்துடும் சொல்கிறது வந்து என்னுடைய பார்வையில் வந்து அதை நான் ஏற்க தயாராக இல்லை. என்ன சொல்லிட்டு பசுமை தீர்ப்பாயத்துக்கு வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் எக்ஸ்பர்ட் கமிட்டி போட்டு எல்லாம் ப்ராப்பராக நீங்கள் வச்சுக்கோங்க. பட் வைக்கவே கூடாது, கடலுக்குள்ளே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறத வந்து ஏற்கும்படியாக இல்லை.
ம்.
இப்போ நாளைக்கே வந்து உச்சநீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட ஊழல் குற்றவாளி சி ஒன் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு நாங்கள் ஏதாவது செலவு வைக்கிறோம்னு சொன்னால் ஒத்துக்குவீங்கல்ல? அப்போ தமிழ்நாடு ஒத்துக்கும்ல, வேடிக்கை பார்க்க, அப்போ அமைதியாக இருக்கும்ல? இதை வந்து அப்படி தான் பார்க்க வேண்டியிருக்கு ஒழிஞ்சு வேறு எப்படியும் பார்க்க முடியாது.
இல்லை, ஏற்கனவே வந்து மெரினாவை வந்து சுடுகாடாக மாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அதை விமர்சிக்கிறாங்க. அது அதிமுகவில் பண்ணும்போது திமுக சைட்லேருந்து விமர்சித்தாங்க. இப்போ திரும்ப எல்லாருமே ஒட்டுமொத்தமாக இப்போ என்னடா ஆளாளுக்கு பக்கத்தில் வந்து இது பண்ணிருக்கீங்க, இது வந்து கடற்கரையா இல்லை வந்து சமாதி வை கட்டுறதுக்கான இடமான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இதோட சேர்த்து இப்போ கடலுக்குள்ளே வைக்கும் போது அப்போ இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள் திமுக சைடுக்கு வரதானே செய்யும்.
இப்போது காந்திக்கு ஒரு சமாதி இருக்குது, ராஜ்கோட்னு சொல்லி காந்தி நினைவிடம் இருக்குது, நேருவுக்கு இருக்குது, இந்திரா காந்திக்கு இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு சமாதி வச்சுருக்காங்க, மறுக்கவே முடியாது.
ம்.
டெல்லியில் முக்கியமான இடத்துல நீங்கள் வச்சுருக்கீங்க, ஓகேவா?
ம்.
சென்னையில் தமிழ்நாட்டுக்கு தமிழக மக்களுக்காக உழைத்த நான்கு பேர், நம்ம திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களாக இருக்கட்டும், இல்லை ஜெயலலிதாவாக இருக்கட்டும், அவங்க மேலே மாற்று கருத்து இருந்தாலும் இங்கே மக்களுக்கு அவங்களுடைய பங்களிப்பு, மக்களுடைய வாழ்வாதாரத்தை, மக்களுடைய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதில், அவங்களை கை தூக்கி உயர்த்தி விடுவதில் அவங்களுடைய அரசுகளுக்கும் பங்கு இருக்குது. அப்படிங்கும்போது அவங்களுக்கான சமாதி நினைவிடம் வைப்பதில் என்ன தவறு அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் வருஷத்துக்கும் வந்து அங்கே பார்த்துட்டு போகிறாங்க அப்படிங்கும்போது அதில் ஏன் வந்து நம்ம வந்து குறை சொல்லணும்? அது எப்படி சுடுகாடு அப்படின்னு சொல்லுவாங்கங்கிற விஷயம் இருக்குது. மறைந்த அவங்க வந்து ஒரு தலைவர்கள், இந்த மக்களுக்கான தலைவர்கள்.
ம்.
எல்லா மாநிலங்களையும் அந்த மாநிலத்துக்கான முக்கிய தலைவர்களுக்கு ஒரு நினைவிடம் கட்டப்பட்டிருக்கும். அப்படிங்கும்போது எல்லா கட்சி சேர்ந்தவங்களும் கட்டும், இவங்க வந்து கட்சி சார்பற்று மக்களுக்காக இருந்தாங்கிறதுனால தான் அது பொது இடத்துல வைக்கப்படுது. இது எப்படி சுடுகாடு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா இப்பவும் வந்து காழ்ப்புணர்ச்சி தான். இதே இடத்துல அந்த சுடுகாடுங்கிற பிரச்சனை எப்போ வருது? கலைஞர் அங்கு புதைக்கப்படும் போது தான் வருது.
ம்.
அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் புதைக்கப்படும் போதோ, அண்ணா புதைக்கப்படும் போதோ, அல்லது நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட குற்றவாளியான ஜெயலலிதா புதைக்கப்படும் போது அது சுடுகாடாகலை. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் புதைக்கப்படும் போது தான் அது அது சுடுகாடாக மாறுது. அப்படிங்கும்போது இது கலைஞர் மீதான வன்மத்தை நான் பார்க்க வேண்டியிருக்கு. இது சாமானியனோட பார்வையில், தமிழக மக்களோட பார்வையிலேருந்து பார்க்கும்போது, ஒரு அரசியல் பார்வையில பார்க்கும்போது அது எப்படி தவறுன்னு சொல்ல முடியும்?
ம்.
இப்போ அதான், இப்போ அந்த இடத்துல சமாதி இருப்பதனால் யாருக்கு என்ன பாதிப்பு ஏற்படுது? என்ன பாதிப்பு இருக்குது இந்த மக்களுக்கு?
இப்போ அதே அதே நேரத்துல கேட்பாங்கல்ல, இப்போ அது அங்க இருக்கிறதுனால என்ன லாபம்னு ஒரு பக்கம் கேட்குறாங்கல்ல.
ஒரு தலைவர்களுக்கான அஞ்சலி செலுத்தக்கூடிய மக்கள் இருக்காங்க. ஒரு வாழ்வாதாரம் இப்போது ஒன்றும் இல்லை, கலைஞர் வந்து கைரிக்ஷா ஒழிச்சார். அந்த மக்களுக்கு வந்து அவங்க வந்து தான் வாழ்க்கை தரம் மேம்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்கான தலைவர் காரணமாக அவங்க வந்து அதை ஒரு விஷயத்த இது பண்ணுறாங்கல்ல.
ம்.
அதே மாதிரி தான் எம்ஜிஆர் ஒருத்தரையும் கொண்டு வந்திருக்கார். சுயமரியாதை திருமணம் சட்டம் வந்து அண்ணா கொண்டு வந்தார். ஸோ இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் கொண்டு வந்தாங்க. அம்மா உணவகத்தை ஜெயலலிதா கொண்டு வந்தாங்க. கொரோனா காலத்தில் அம்மா உணவகம் எத்தனையோ பேர்த்து உயிரை காப்பாற்றிருக்குல்ல. அவனுக்கு வந்து அவனோட நன்றி கடன் என்ன எப்படி செலுத்துவான்? அவனுக்கு ஒரு ஒரு நினைவார்த்தமாக அங்கே போயிட்டு வரும்போது இருக்கும்ல, எத்தனையோ கோடிக்கணக்கான தொண்டர் இருப்பான், சாமானியன் தொண்டர். அவன் வந்து அந்த தலைவர் சமாதிக்கு போயிட்டு அவனால் அஞ்சலி செலுத்திட்டு வர முடியுது அப்படிங்கிற அளவுக்கு அது ஆக்சசபிளாக இருக்குது அப்படிங்கிறதான் இங்கே பார்க்கணும்.
ம்.
அவன் ஒரு தொண்டை கட்சியுடைய உயர்மட்ட தலைவருடைய சமாதிக்கு போயிட்டு வரான் அப்படிங்கிற அந்த ஆக்சசபிலிட்டியை தான் பார்க்கணும் ஒழிஞ்சு அதில் என்ன பலன் அப்படின்னா, அப்போது சமாதியில் என்ன பலன்?
ம்.
மற்ற எல்லா சமாதியும் இருக்குது, எல்லாத்தையும் காலி பண்ணிடலாமா? அப்புறம் இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது இங்கே, வழிபாட்டு தலங்கள் இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது.
ம்.
அதிலெல்லாம் என்ன பலன் என்ன பிரயோஜனம் அப்படின்னு எல்லாத்தையும் பேச ஆரம்பிச்சோன்னா அது தேவையில்லாத க வாக்குவாதங்களுக்கும் சர்ச்சைகளுக்கும் வழிவகுக்கும். அதனால் விட்டுட்டு அப்படியே வந்து போயிடுறது நல்லது. சுற்றுச்சூழல் பாதிப்பு அப்படின்னா அது வந்து கலைஞர் மீதான உள்நோக்கம், காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு தான் எடுத்துக்க வேண்டியிருக்கு.
சரி ரைட்டு. இப்போது jaffar sadiq விஷயம் ரொம்ப பெருசாக போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வழக்கம் போல் விட்டாங்க அதை அப்படியே எல்லாரும். ஏற்கனவே வந்து அவரோட ஒய்ஃபை பற்றி கொஞ்சம் அரசல் பரசலாக பேச்சுகள் வந்தது, அவங்களுக்கும் இதில் தொடர்பு இருக்குது அப்படின்ற மாதிரி. இப்போ திரும்ப E D ஏதோ அவங்கள வந்து ஏதோ சொல்லியிருக்காங்களாமே அவங்க தொடர்பா.
E D வந்து இப்போ மறுபடியும் அவங்கள விசாரணை கூப்பிடுறாங்க. விசாரணை ஏற்கனவே ரெண்டு மூணு வாட்டி விசாரணை கூப்பிட்டுருந்தாங்க. அவங்கள வந்து வழக்கில் குற்றம் அவங்களுக்கும் தொடர்பு இருக்குங்கிற மாதிரி வந்து அவங்க வழக்கில் சேர்த்துருந்தாங்க.
ம்.
இவங்களுக்கும் குற்றத்துக்கு இவங்களும் உடந்தை அப்படின்னு அவருடைய சகோதரரையும் மனைவியும் சேர்த்துருந்தாங்க, சலீம் அவர்களை சேர்த்துருந்தாங்க.
ஆமாம். ம்.
ச இதில் வந்து இப்போது சலீம் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுட்டார். அவர் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிடச்சிருக்கு, அவர் அக்கௌண்ட்டில் தான் டிரான்சாக்ஷன் இருக்கு. அதே மாதிரி அவருடைய ம ஜாஃபர் சாதிக்குடைய மனைவி பேர்லேயும் வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ்லேயும் வந்து சில பிரச்சனைகள் முறைகேடுகள்லாம் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஏற்கனவே அவங்களுக்கு வந்து ஏபி ஆன்டிசிபேட்டரி பெயில் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கறனால ஸோ எப்போ வேணால் E D கைது பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ என்சிபி கேஸ் இல்லாட்டி கூட E D case வந்து அவங்களுக்கு பிரைம் ஆஃபீஸியாக இருக்குது. அதனால் அதை வச்சு அவங்க அதை ப்ரொசீட் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அண்மையில் வந்து ஜாஃபர் சேட் போன ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று திமுக ஆட்சி காலத்தில் இன்டெலிஜென்ஸில் இருந்தார்.
ம்.
அவர் வந்து அவர் பேரில் ஒரு வழக்கு போடப்பட்டிருந்துச்சு. அதில் ப்ரைம் ப்ரைமரி கேஸை வந்து தள்ளுபடி ப தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு இடி கேஸை தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்லி அதை தள்ளுபடி ஹைகோர்ட்டே பண்ணுச்சு. அதுக்கு இடி அப்பீல் போகலன்னொன்னே, ஏன் நீங்கள் அப்பீலுக்கு போகலை, அந்த கேஸ் நீங்கள் போச்சு அப்படின்னா இந்த கேஸை நீங்கள் மூடிடுவீங்களா, அப்போ நீங்கள் சும்மா தான் கேஸ் போட்டிங்களான்னு இடிக்கு வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டு கொடுத்து இப்போ அது வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் போயிருக்கு.
ம்.
ஸோ அந்த வழக்கின் அடிப்படையில் பார்க்கும்போது நீங்கள் ப்ரைமரி கேஸ் உங்களுக்கு வந்து அது நிரபராதின்னு தீர்ப்பளிக்கப்பட்டாலோ அல்லது அது தள்ளுபடி செய்யப்பட்டாலோ அதிலிருந்து நீங்கள் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி உங்களுக்கு வந்து பிரைமஃபஸியாக எவிடன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு வந்து சாலிட் எவிடன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கேஸை ப்ரொசீட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் ஹைகோர்ட்டுகள் ஒரு சில வழக்கில் எடுக்கிறாங்க. அதன் அடிப்படையில் என்சிபி கேஸ் இல்லை ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டாலும் இந்த கேஸ் வந்து நடத்துறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ
அப்போ இவங்களையும் கைது பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
சாத்தியக்கூறுகள் இருக்குது. இவங்க விசாரணைக்கு ஒத்துழைக்கலை அப்படின்னா இடி அடுத்த கட்டமாக அதை செய்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது.
ம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.